Cuddalore மாவட்டம் வடலூர் அருகே உள்ள கருங்குழி கிராமத்தில் உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு மரக்கன்றுகள் நடும் விழா நடைபெற்றது. இந்த விழாவில் கலந்து கொண்ட தமிழ்நாடு உழவர் நலன் மற்றும் வேளாண்மை நலத்துறை அமைச்சர் MRK Panneerselvam Karunguzhi கிராமத்தில் மரக்கன்றுகளில் நட்டு வைத்து அப்பகுதி மக்களிடம் உரையாற்றினார். அப்போது பேசிய அமைச்சர் MRK Panneerselvam, வடலூரும் கடலூராக மாறும் என வள்ளலார் அன்று கூறினார். ஆனால் தற்போது வடலூர் கடலூரை விட வளர்ந்து வருகிறது. உலக அளவில் வடலூர் வள்ளலார் அவர்களின் புகழ் பேசப்பட வேண்டும் என்பதை உன்னதமாக கொண்டு வள்ளலார் சர்வதேச மையம் அமைக்க தமிழ்நாடு அரசு நிதி ஒதுக்கியது. ஆனால் ஒரு சில காரணத்தினால் நீதிமன்றம் சென்று தடை ஏற்பட்டது. ஆனால் நீதிமன்றமே தற்போது கட்டிடம் கட்ட அனுமதி வழங்கியுள்ளது. லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்டாக வடலூர் வள்ளலார் சர்வதேச மையம் அமையும் என வழக்கமான தனது பாஷையில் பேசினார். தொடர்ந்து பேசிய அமைச்சர், ஒவ்வொருவரும் 5 மரக்கன்றுகளை நட வேண்டும். அப்போதுதான் மழையை இன்னும் அதிகமாக நாம் பெற முடியும் என அனைவருமே மரக்கன்றுகளை நட வேண்டும் என கூறினார்.